இப்போ நீங்க 100 பேருக்கு வந்து காசு வாங்கிக்கின்னு வேலையும் கொடுத்துட்டீங்கப்பா. இப்போ அந்த 100 பேரும் வந்து அவங்க சரியா மார்க் எடுக்கல, ஆனா நீங்க வந்து அவங்க மார்க்கெல்லாம் அதிகமா போட்டு அவங்களுக்கு வேலை கொடுத்துட்டீங்க அப்படின்னு நாங்க கண்டுபிடிச்சிடுறோம் போலீஸ்லன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவங்கள விட்னஸா சேர்த்தோம்னு வச்சுக்கோங்க, அந்த 100 பேரும் காசு கொடுத்தோம்னு சொல்லுவாங்களா? சொன்னா வேலை போயிடும். ஃபெலிக்ஸ், நீங்க என்னதுனால சொல்றேன், சவுக்கு கூட தான் சொன்னாரு, இன்னும் இப்படி எல்லாம் மிரட்டினாங்க சொன்னார், கையை அது கை இதை முறுகினாங்க அப்படின்லாம் சொன்னார். ஆனா அவர் பணியவில்லை. ஸோ அப்போ மற்றவங்களுக்கு ஒரு யோசனை இருக்க தான் செய்யும். இத்தனை வருஷமா நம்ம வந்து கட்சியில இருக்கோம், புதுசா அதிமுக, அதுவும் நமக்கு எதிரி கட்சி, அங்கேருந்து வந்தவங்களுக்கு இவ்வளோ ப்ராமினன்ஸ் அப்படின்றது இருக்கலாம். பட்டு செந்தில் பாலாஜி அவர்கள் அகைன் இதுவும் வந்து too much of importance is attach to Senthil Balaji அவர்கள். இது வந்து எல்லாருக்குமே தெரியுது. அதிமுக பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை, அவங்க ஜெயலலிதா அவர்கள் இருந்த வரைக்கும் டகான ஒருத்தர் தூக்குவாங்க, மந்திரின்வாங்க, நாளைக்கு நீ எந்திரின்வாங்க, முடிஞ்சு போச்சு.
ஆமாம்,
காங்கிரஸ்ல முந்திக்கின்னு நிர்மலா சீதாராமன் அவர்கள் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் அப்படின்னா ஏன் அப்போ வந்து
Jambavan நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்கிறோம் jambavan arun சார் அவர்கள். அவர்கிட்ட பேச வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. வாங்க அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
திரு செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து சிறையை விட்டு வெளியே வந்திருக்காரு. ஸோ வெளியே வந்தப்போ வந்து அந்த 2000 பேர் அவரோட அந்த இதில் வந்து குற்ற வழக்கில் சேர்க்கப்பட்டிருக்காங்க. அதை பற்றி அவங்களோட பார்வை என்ன மாதிரி இருக்கு?
அதாவது ஃபெலிக்ஸ், அந்த சார்ஜ் ஷீட்டு காப்பி நம்ம கிட்ட இல்லைங்க. ஸோ அதனால அதை பத்தி கருத்து தெரிவிக்கிறதுன்றது சரியா இருக்காது. பட் பொதுவான விஷயங்களை நான் ஷேர் பண்ணிக்கலாம். இதுல சில பேர் சொல்லியிருந்ததை பார்த்தேன், அதுல 2000 பேரோ என்னவோ கோ அக்யூஸ் ஆகியிருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து விக்டிம்ஸு, அவங்களை எப்படி நீங்க அக்யூஸ்னு போட முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பொதுவா ஒரு ஹைப்போதெட்டிக்கல் சுச்சுவேஷன் சொல்றேன்னு, இப்போ நீங்க என்ன பண்றீங்க, வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு 100 பேர்கிட்ட காசு வாங்கிட்டீங்க, அவங்களுக்கு வேலையும் கொடுத்துட்டீங்க அப்படின்னே வச்சுப்போம். அது நம்ம திமுகல ஒரு மூத்த இளம் வழக்கறிஞர் ஒரு தடவை சொல்லியிருந்தாரு, காசு கொடுத்து வேலைக்கு வரணும்னு நினைச்சவங்கள அவங்களும் தான் வந்து குற்றவாளி, ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்டில் லஞ்சம் கொடுக்கறவங்களும் தப்பு, வாங்குறதும் தப்பு அப்படின்னு சொல்லியிருந்தார். நான் ஒத்துக்கிறேன், அப்படிதான் சொல்லுது. ஆனா அதுல ஒரு ப்ரொவிஷன் இருக்கு. இப்போ லஞ்சம் கொடுத்தவர் அவர் வந்து அந்த இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சி கிட்ட ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாலோ இல்லை கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாலோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்ல அவங்க மேல கேஸ் இருக்காது. அது ஒரு எக்ஸப்ஷன் இருக்கு. எதுக்காக இது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்று வந்து லெட்டஸே இப்போ நீங்க வந்து காசு கொடுக்குறீங்க, வேலையும் கட்சிச்சு, நமக்கு என்ன வந்தது, காசு கொடுத்தா வேலை கட்சிச்சுன்னு சும்மா இருப்பீங்க. இப்போ காசு கொடுத்துட்டு ஒருத்தர் வேலை கிடைக்கல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவர் போய் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு அப்படின்னு சொன்னா முதல்ல அவரை உள்ள தள்ளணும். ஏன்னா லஞ்சம் கொடுப்பது தப்புன்னு இருக்கு, சரியா? இப்போ அவரை நீங்க உள்ள தள்ளிட்டு நீங்க காசு வாங்கினது ப்ரூவ் ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன், கொடுத்தவன் வேலையும் போய் காசும் போய் ஜெயில இருக்கணும். வாங்கினவனுக்கு எதிராக உங்களுக்கு எதிராக சரியான ஆதாரம் இல்லை அப்படின்னா இதெல்லாம் நீங்க ஆன்லைன் டிரான்ஸ்ஃபர்லேயே வாங்கியிருக்க போறீங்க, பொட்டியில தான் வாங்கியிருக்க போறீங்க இல்லையா? அப்போ நீங்க எஸ்கேப் ஆயிருவீங்க. ஸோ அதுக்காக இந்த ப்ரொவிஷன். இன்னொன்னு, இப்போ இந்த டிவிஏசிலெல்லாம் வந்து லஞ்சம் கொடுக்கும் போது கையும் களவுமாக பிடிபட்ட அரசு அலுவலர்னு சொல்றாங்க இல்லையா? இவங்க வந்து அந்த பவுடர் தடவின நோட்டை கொடுத்து விடுவாங்க. கொடுப்பது குற்றம். இந்த மாதிரி ஸ்ட்ரிக்டா வச்சிருந்தீங்கன்னா அப்போ வந்து காவல்துறையே ஒரு குற்றத்தை ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரி காரணங்களுக்காக தான் அந்த எக்ஸப்ஷன் கொடுத்துருந்தாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நீங்க 100 பேருக்கு வந்து காசு வாங்கிக்கின்னு வேலையும் கொடுத்துட்டீங்கப்பா. இப்போ அந்த 100 பேரும் வந்து அவங்க சரியா மார்க் எடுக்கல, ஆனா நீங்க வந்து அவங்க மார்க்கெல்லாம் அதிகமா போட்டு அவங்களுக்கு வேலை கொடுத்துட்டீங்க அப்படின்னு நாங்க கண்டுபிடிச்சிடுறோம் போலீஸ்லன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவங்கள விட்னஸா சேர்த்தோம்னு வச்சுக்கோங்க. அந்த 100 பேரும் காசு கொடுத்தோம்னு சொல்லுவாங்களா? சொன்னா வேலை போயிடும். அப்ப அந்த 100 பேர் என்ன சொல்லுவாங்க? நான் காசே கொடுக்கலங்க, நான் நல்லா படிச்சு எழுதினங்க அப்படிதானே சொல்லுவாங்க. அவங்கள காமிச்சு கொடுப்பாங்களா? அடுத்தது, இந்த 100 பேர் வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாலோ இல்ல ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாலோ, ஆமா சார் காசு வாங்கினார் சார் அப்படின்னு கொடுத்திருந்தாலோ அந்த பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட்ல எக்ஸம்ஷன் இருக்கு, அதனால அவங்க மேல கேஸ் இல்லை. அப்ப அந்த 100 பேர் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல அப்படின்னும் போது அப்ப பிசிஏ படி அவங்கள வந்து நம்ம அக்யூஸ்டுன்னு தான் கொண்டு வரணும். ஸோ இதுதான் வந்து ஜென்ரல் பிரின்சிபல்ஸ் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சார்ஜ் ஷீட்ல என்ன இருக்கு ஏது இருக்கு அப்படின்னு பார்த்தா தான் தெரியும். இது வந்து தப்பிப்பதற்காக பண்ணாங்களா அப்படின்னா அகைன் சார்ஜ் ஷீட் இல்லாம சொல்ல முடியாது. பொதுவான பிரின்சிபல் இதுதான். ஸோ இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல அவங்கள வந்து கோ அக்யூஸ்னு போடுறது தான் கரெக்டு இந்த ஹைப்போதெட்டிக்கல் சுச்சுவேஷன்ல அப்படின்றது என்னுடைய கருத்து ஃபெலிக்ஸ்.
ஸோ இதே இந்த விஷயங்களை பற்றி பார்க்கும்போது வந்து திரு ராமதாஸ் அவர்களும் வந்து இந்த விஷயத்தை பற்றி ஒரு விஷயம் கோட் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா வந்து செந்தில் பாலாஜி வந்து விடுவிக்கப்பட்டது வந்து இது வந்து தர்மத்துக்கு வந்து பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி முதலமைச்சர் சொன்னதை பற்றி அவரும் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன மாதிரி இருக்கு?
அதாவது இவர் தியாகின்னா அப்போ அந்த வேலை வாங்கிய அப்படின்னு இன்னைக்கு கூட ஒரு பேப்பர்ல வந்திருக்கு, யாரோ ஒருத்தங்க வந்து எனக்கு என்னது எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல யாரையோ தெரியும், நான் வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ 35 லட்சமோ என்னவோ பல பேர்கிட்ட காசு வாங்கி ஏமாத்தினதா ஒரு செய்தி வந்திருந்ததுங்க.
மற்றவங்க குற்றவாளியா அப்படின்ற மாதிரி.
என்ன கேட்டா இதுவே தப்பு. இப்போ நான் காசு கொடுத்து ஒரு வேலை வாங்கணும்னு பாக்குறேன்னா அப்போ என்னோட தகுதியான மார்க் வாங்கின ஒருத்தவனுடைய வேலையை தானே நான் புடுங்குறேன்னு அர்த்தம். அது தப்பு இல்லையா அது? அதனால இந்த மாதிரி வந்து அஃப்கோர்ஸ் இதை வந்து நம்ம தடை பண்ணணும்னு சொன்னா அதுக்கப்புறம் உண்மையே வெளில வராது, யாருமே கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டாங்க. ஏதோ காசு போனதோட போட்டோம் ஜெயிலும் வேணுமா அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா தியாகின்னு சொன்னதுக்கு அவர் முதலமைச்சர் ஒரு விளக்கம் கொடுத்துக்கிறாரு, எவ்வளவோ பணியை வச்சாங்கோ அதெல்லாம் தாங்கி உறுதியாக இருந்தார் அப்படின்னா. ஃபெலிக்ஸ் நீங்க என்னதுனால சொல்றேன், சவுக்கு கூட தான் சொன்னாரு, இன்னும் இப்படி எல்லாம் மிரட்டினாங்க சொன்னார், கையை அது கை இதை முறுக்கினாங்க அப்படின்லாம் சொன்னார். ஆனா அவர் பணியவில்லை. பணிய வைத்தார்கள்னா யார் பணிய வைத்தார்கள் சொல்லுங்கன்னு பாஜக வேற கேட்டுனுக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு ஹை ப்ரொஃபைல் ஒரு மினிஸ்டரா இருக்கார் அப்படின்னும் போது அவர்கிட்ட போயிட்டு யாரும் பேரம் பேசுவாங்கன்னா நான் நினைக்கல. சரி, தியாகி அப்படின்றதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு, ஏத்துக்குன்னு தான் போனா ஓட்டு மட்டுமே போடுற நம்ம ஜனங்களுக்கு வேற என்ன உரிமை இருக்குன்னு நினைக்கிறீங்க? இது ஜனநாயக நாடு, என்ன சொன்னாலும் அப்படியே காதுல வாங்கின்னு போயினே இருக்க வேண்டியதுதான் ஃபெலிக்ஸ்.
இதே விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் விடுவிக்கப்பட்டதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து வந்து நிறைய பேர் வந்து ஒரு அதிருப்தியில் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா திமுகலே வந்து நம்ம முதலமைச்சர் இப்போ ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக வந்து ஒரு அதிருப்தியில் இருக்காங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து துணை முதல்வராக வந்ததில் ஒரு சில அதிருப்தி இருக்குது அப்படின்ற மாதிரி. பர்டிகுலராக சொல்லணும் அப்படின்னா துரைமுருகன் சார் அந்த மாதிரி நிறைய பேர் வந்து சீனியர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து கொஞ்சம் அதிருப்தியில் இருக்காங்கன்னு நினைக்கிறாங்க. நீங்கள் என்ன மாதிரி?
அது பெரிய தலைகள் அதிருப்தியில இருக்காங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா கீழ்மட்டத்துல அந்த ஒரு அதிருப்தி கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து வருகின்றதை என்னால பார்க்க முடியுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஒரு வட்ட செயலாளரோட எனக்கு நெருங்கிய பழக்கம் ஒன்று திமுகல. அவர் பார்த்தீங்கன்னா இப்போ அதிமுகவில் ஆக்சுவலா அவங்க வந்து அந்த பக்கத்துல அதிமுக வட்ட செயலாளர் இருந்தாங்க. சில வருடங்களுக்கு முன்னாடி திமுகவில் வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. இப்போ அவங்க வந்து கவுன்சிலர் ஆயிட்டாங்க. கவுன்சிலர் ஆனதோட மட்டும் இல்லாம இப்போ திமுகல அந்த ஏரியால அவங்க தான் வந்து செல்வாக்கோட இருக்காங்க. இவர் வந்து இவங்க அப்பா வட்ட செயலாளராக இருந்தவர், அவங்க தாத்தா காலத்திலேருந்து அவங்க திமுக, அதுக்கப்புறம் அவர் மறைவுக்கு பிறகு மகன் வட்ட செயலாளர் ஆறாரு. சரிங்களா? எல்லா மட்டத்திலையும் அப்படிதான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இத்தனை வருஷமா நாங்க கட்சியில இருக்கோம், பட் ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடி அதிமுகல இருந்து வந்தவங்க இப்போ வந்து இங்க டாமினேட் பண்ணிட்டு இருக்காங்க. நாம சொல்றது எதுவும் சரிபடலை, கட்சியிலேயே வந்து அவர் தான் ஆதிக்கம் செலுத்துகிறார் அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருக்கு. இந்த மாதிரி அதிமுகல இருந்து கீழ்மட்டங்கள்ல நிறைய பேர், மேல வந்து உங்களுக்கு அது அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களோ இல்லை வந்து அண்ணன் சேகர் பாபு அவர்களோ இவங்க வந்து மாறினது தான் பளிச்சுன்னு தெரியுதுங்க. சொல்லப்போனா இன்னைக்கு வந்து திமுகல ப்ராமினன்ட் மினிஸ்டர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாமே சொல்ல முடியாது, அட்லீஸ்ட் ஒரு கணிசமான பேர் வந்து அதிமுகவில இருந்து வந்தவர்கள். ஸோ அப்போ மற்றவங்களுக்கு ஒரு யோசனை இருக்கதான் செய்யும், இத்தனை வருஷமா நம்ம வந்து கட்சியில இருக்கோம், புதுசா அதிமுக அதுவும் நமக்கு எதிரி கட்சி, அங்கேருந்து வந்தவங்களுக்கு இவ்வளவு ப்ராமினன்ஸ் அப்படின்றது இருக்கலாம். பட் செந்தில் பாலாஜி அவர்கள் அகைன் இதுவும் வந்து too much of importance is attach to Senthil Balaji அவர்கள், இது வந்து எல்லாருக்குமே தெரியுது. ஆனால் அது அதிருப்தி அளவுக்கு போகுமா அப்படின்னா தலைமையை கேள்வி கேட்கிற அளவுக்கு இன்னைக்கு யாருக்கும் வந்து துணிச்சல் இருக்கிறதா நான் நினைக்கல. ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா திமுக மாவட்ட செயலாளர்கள் அப்படின்னா அந்த அளவுக்கு ஒரு செல்வாக்கு, மாவட்டத்துல அவங்கள கேட்காம எதுவுமே நடக்காதுங்க. அமைச்சர்கள் போயிட்டு ஒரு மீட்டிங் போடணும்னாலோ ஈவன் எலெக்ஷன் சீட்டு கொடுக்கறதெல்லாம் கூட மாவட்ட செயலாளர்களுக்கு வந்து ஒரு பெரிய சே இருந்தது. ஆனா இன்னைக்கு அந்த அளவு இல்லை. அதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம், மாவட்டத்துல கோலோச்சி அவர்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்க, அடுத்தது நம்ம வாரிசை கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக அவங்களுக்கு அந்த வாரிசுக்கு எதுவும் போட்டி வரக்கூடாதுன்றதுக்காகவே வந்து மற்றவங்களை கட்டம் கட்டுறது அப்படின்றதும் பல இடங்கள்ல நடந்திருக்கு. இது பிரச்சனைகள்லாம் உருவாக்கி இருக்கின்றதுன்னு பார்க்குறோம். இப்போதான் பிடிஆர் சொன்னதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வாரிசு இல்லைன்னும் போது ரைட்டு பாய் ஒரு மாவட்ட செயலாளர், அதுக்கப்புறம் இன்னொருத்தர். இப்போ அதிமுகவில் பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை, அவங்க ஜெயலலிதா அவர்கள் இருந்த வரைக்கும் டகான்னு ஒருத்தர் தூக்குவாங்க, மந்திரின்வாங்க, நாளைக்கு நீ எந்திரின்வாங்க, முடிஞ்சு போச்சு.
இன்னொருத்தவங்க. ஆமாம்,
காலையில் அப்பாயின்ட் பண்ணுவாங்க, சாயங்காலம் வெளில தள்ளுவாங்க.
அதனால யாருமே வந்து நான் எனக்கு அப்புறம் இவரை கொண்டு வரேன் அவரை கொண்டு வரேன் அப்படின்னு முழுமுச்சா வேலை செய்ய முடியாது. ஏன்னா மேல தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான் அப்படின்னு. இப்போ அந்த வாரிசுன்றது எல்லா இடத்துலையும் காமன் ஆயிட்டதுனால மற்றவர்களுக்கு வாய்ப்பு குறைகின்றது. இதுதான் முக்கியமான பிரச்சனையா பாக்குறேன் திமுகல. வருகின்ற காலங்கள்ல இது ரிஃப்ளெக்ட் ஆகும். ஃபெலிக்ஸ்,
ஆக்சுவலாக தேர்தல் பத்திரத்து மூலியமா வந்து கிட்டத்தட்ட 8000 கோடி வந்து வாங்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு மதிப்பிற்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் வழக்கு தொடுத்து அவங்க வந்து விசாரிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது இடைக்கால தடை விதிக்கப்பட்டிருக்கு. அதை பற்றி உங்களோட பார்வை?
ஃபெலிக்ஸ், அழகர் சாமி குதிரை படம் பார்த்தீங்களா?
பார்த்துருக்கேன் சார்.
அதுல போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போவாங்க. என்னையா விஷயம் அப்படின்னு ஐயா குதிரையை காணுங்க அப்படின்னா, குதிரையை காங்கலையா, என்னையா குதிரைன்றீங்க அப்படின்னு உடனே, சரி யாரோட குதிரை, வாங்க குதிரையா, இல்லை யாரு, அழகர் சாமி. நீ அழகர் சாமியா? இல்லை. நீ அழகர் சாமி எங்க? அவர் வரமாட்டார். அவர் வரமாட்டாரோ, அப்பேற்பட்ட ஆளா அப்படின் போது அது சாமிங்க அப்படின்வாங்க. அப்போ யாருது காணாம போச்சோ அவங்க தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். இந்த இடத்துல சாமின்றதுனால ஊர் பொதுமக்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இப்போ இது முதல்ல வந்தப்போ நான் இன்னொரு இன்டர்வியூல நான் சொல்லியிருந்தேன், 8000 கோடி 6 10,000 கோடி வாட்டவர் எவ்வளவு வேணா இருந்துட்டு போட்டோம், பயமுறுத்தி வாங்கினாங்க அப்படின்னா யார்கிட்டேருந்து வாங்கினாங்க, இதுதான் முத கேள்வி. இன்னார்கிட்டேருந்து அப்படின்னா ஏன் அவர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டாரா? அப்பேர் பெரிய அப்பா டேக்கரா அவரை வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லி நீ என்ன உட்காந்து நடுவில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறது கேட்போமா மாட்டோமா? அதே மாதிரி தான் நான் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு, சார் இது மாதிரி வத்தல குண்டில் நிலத்தை மிரட்டி அபகரித்து கொண்டார்கள் அப்படின்னா, அப்படியா உன் நிலம் டாக்குமெண்ட், ஏன் நிலம் இல்லை சார், ஃபெலிக்ஸோட நிலம் சார். ஃபெலிக்ஸை வர சொல்லு, வத்தல குண்டில் போய் கம்ப்ளைண்ட் கொடு, நீ என்ன இங்க வந்து பண்ணினுக்கிறேன்னு கேட்பாங்களா மாட்டாங்களா? அப்போ பாதிக்கப்பட்டவர்கள் தானுங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும். என்ன மிரட்டி வாங்கினாங்க அப்படின்னு யாரோ ஒருத்தர் வந்து இது மாதிரி மிரட்டி வாங்கிட்டாங்க இதெல்லாம் விசாரணை பண்ணு அப்படின்னு சொன்னா, அப்போ தமிழ்நாட்டில் கூட திமுக எத்தனையோ கோடி எலக்டோரல் பாண்ட்ல வாங்கிக்கிறாங்க, அதிமுக 6 கோடி தான் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு தெரியல, ஐயோ பாவம், அவங்க எப்படி இந்த 6 கோடியை வச்சு எலெக்ஷனை சமாளிச்சிருப்பாங்க, ரொம்பவே கஷ்டமா இருக்குல்ல. சரி இருந்துட்டு போட்டோம். அப்போ அதே மாதிரி தான் இங்க தமிழகத்துல யாரோ ஒருத்தர் போயிட்டு இவங்க மிரட்டி வாங்கினாங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தா யாராவது எடுப்பாங்களா? இது நிறைய விஷயங்கள்ல கீழமை நீதிமன்றங்கள் ஒரு தீர்ப்பு கொடுத்து இல்லை ஒரு கருத்து சொல்லி இதை வந்து உச்ச நீதிமன்றமோ இல்லை உயர் நீதிமன்றமோ இது சரியில்லை அப்படின்னு சொல்றதை நம்ம பார்க்குறோங்க. நிறைய வழக்குகளை நான் பார்த்துருக்கேன்னு வச்சுக்கோங்க. ஈவன் ஒரு டிவோர்ஸ் கேஸ்லயே கூட கீழமை நீதிமன்றங்கள் கொடுத்த தீர்ப்பை வந்து இது ரொம்ப ரொம்ப தவறான தீர்ப்புன்னு நம்ம மெட்ராஸ் ஹைகோர்ட்ல கொடுத்த கேஸையும் நான் பார்த்துருக்கேன் ஒரு ஜட்ஜ்மெண்ட் காப்பியில். இது ஒரு முதல்ல லோக்கல் ஸ்டாண்டிங்னு ஒன்று வேணும். கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்கன்னா பாதிக்கப்பட்டவர் இப்போ வந்து ஒரு திருட்டு நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நீங்கள் போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். சார் நான் வந்து இருக்கும்போது இங்கே ஒருத்தன் வந்து ஒரு பர்ஸை பிடிங்கிட்டு போயிட்டான் சார் அப்படின்னு சொல்லலாம். சரி ஏதோ ரைட்டு. அப்போ கூட பார்த்தீங்கன்னா எங்கே எது நடந்தது அப்படின்னு இது பண்ணலாம். பாதிக்கப்பட்டவர் மூலமாக அந்த கம்ப்ளைண்ட் வரணும், அப்போதான் ஆக்ஷன் எடுக்க முடியும். பட் இன்ஃபர்மேஷன் நீங்கள் பாஸ் பண்ணலாம், அதை வச்சு அவங்க ப்ரொசீட் பண்ணலாம். இதுதான் வந்து நடைமுறை. அப்படி இருக்குச்சு. 8000 கோடி மிரட்டி வாங்கினாங்க, 10,000 கோடி மிரட்டி வாங்கினாங்க, சம்பந்தப்பட்டவர்கள் எதுவும் புகார் கொடுக்காம யாரோ ஒருத்தர் போய் புகார் கொடுத்து சரி, இது நீதிமன்றத்தில் என்ன பண்ணிருப்பாங்க, ரைட்டு ஏதோ புகார் கொடுத்துருக்காரு, இன்வெஸ்டிகேட் பண்ணணும்னா இப்போ எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க, என்னென்னோ செக்ஷன்லாம் போட்டிருக்காங்க போலீஸ்ல, எப்படி ப்ரொசீட் பண்ணுவாங்க? இவர் கொடுத்துக்கிறாருன்னு சொல்லிட்டு அப்போ இதுல வந்து கொடுத்தது யாருன்ற விஷயம் இது வரைக்கும் தெரிய வரலைங்க. அப்போ நிர்மலா சீதாராமன் அவர்கள்கிட்ட போயிட்டு என்னங்க நீங்க மிரட்டி வாங்கிங்களா அப்படின்னு கேட்பாங்களா? நிஜமாகவே அப்படி மிரட்டி வாங்கியிருந்தாலும் ஒரு ஆர்குமெண்ட் சேக் சொல்றேன், யாராவது அந்த மாதிரி ஆமா சார் நான் மிரட்டி வாங்கிட்டேன் சார், இன்ன இருந்து வாங்கிட்டேன் சார் அப்படின்னு லிஸ்ட் கொடுப்பாங்களா? அப்போ இந்த இன்வெஸ்டிகேஷன் அப்படின்றதே ஒரு காமெடியாகத்தான் முடியும்.
ஓகே
அதைத்தான் வந்து கோர்ட்ல பாஜக தரப்புல சொல்லியிருக்காங்க. இந்த சம்பந்தப்பட்டவர் 383 384 ப்ரொவிஷன் காமிச்சிருக்காங்க. பாதிக்கப்பட்டவர் இல்லாம எப்படிங்க இது எங்க சைட்ல இருந்து வந்து ரிப்ளையே கேட்காம இவங்க இது மாதிரி பண்ணிட்டாங்க, அதனாலதான் அவங்க தடை கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து காங்கிரஸ்ல முந்திக்கின்னு நிர்மலா சீதாராமன் அவர்கள் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் அப்படின்னா ஏன் அப்போ வந்து ராகுல் காந்தி அவர்களுடைய குடிமுறையை பறிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பிரிட்டிஷ் சிட்டிசன் சுப்பிரமணியன் சாமி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாரு. இப்போ அலகாபாத் ஹைகோர்ட்ல ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அவங்க ஹோம் மினிஸ்ட்ரிக்கு கேட்டிருக்காங்க என்ன ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப ராகுல் காந்தி வந்து பதவியை ராஜினாமா பண்ணுவாரா? என்ன லாஜிக் இது? யாரோ ஒருத்தர் கொண்டு போய், அது வேற ஒண்ணும் இல்லைங்க, அங்க சீதாராமையா அவர்களுக்கு எதிராக அந்த கேஸ் நடந்துருக்குது. இன்னைக்கு அவங்க ஒய்ஃப் என்ன பண்ணிட்டாங்க, ஐயோ எனக்கு சொத்து எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிலத்தெல்லாம் நான் திருப்பி கொடுத்துட்றேன். பாருங்க, இதுக்கும் வந்து தமிழ்நாடு தான் வழிகாட்டுகிறது. இங்க அம்மையார் டான்சி நிலத்தை திருப்பி கொடுத்து விடுகிறேன், ஞாபகம் இருக்கா? அதே மாதிரி அவங்களும் நான் திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு அவங்க மேல வந்து முதல்ல எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. இதை பார்த்து உடனே இடி இசிஐஆர் கபாலம் உள்ள வந்து போட்டாங்க, ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருக்குது அப்படின்ட்டு இடியும் ஒரு கேஸை ஃபைல் பண்ணிட்டாங்க. சரி ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காமெடி பண்ணிட்டு இருக்கிறதா தான் நான் நினைக்கிறேன் ஃபெலிக்ஸ். இதுக்கு மேல இதுல பேசுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. அப்படியே தமாஷா சிரிச்சுட்டு போயினே இருக்கணும்.
சார், இவ்வளோ நேரம் உட்காந்து உங்களோட கருத்துக்களை பதிவு செஞ்சீங்க, மிக்க நன்றி சார்.
நன்றி ஃபெலிக்ஸ்.